கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மையிலும் மேன்மையிலே கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 31வது வசனம். அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்றான். ஏசாவும் யாக்கோபும் சகோதரர்கள். ஏசா வெளியே சென்று வேட்டைக்கு சென்று அவன் களைத்து போய் வரும் பொழுது, பசியின் மிகுதியினாலே இளைப்படைந்திருக்கும் பொழுது, யாக்கோபிடத்துல அவன் சமைத்து கொண்டிருக்கிற கூழை கேட்கிறான். ஞானத்துல தேறினவனாகிய யாக்கோபு ஏசாவை பார்த்து, உனக்கு கூழ் கொடுப்பதில் எனக்கு ஒரு மாற்று கருத்து இல்லை, ஆனால் எனக்கு அதற்கான கிரயமாக எதை தருவாய்? கிரயமாக எதை தருவாய்? இதைத்தான் இந்த யாக்கோபு ஏசாவிடத்துல கேட்கிறான். ஏசா எதையும் கொடுக்க அவன் ஆயத்தமாயிருக்கிறான். ஏனென்று சொன்னால் அவனுக்கு பசி மயக்கம், இளைப்பு, சோர்வு. இதுல எதை கேட்டாலும் எடுத்துக்கொள், ஆனால் எனக்கு தேவை சற்று கொஞ்சம் கூழ். அவன் கேட்கிறது என்ன? இன்று எனக்கு உன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போடு. அன்புக்குரியவர்களே, சேஷ்ட புத்திர பாகம் என்று சொல்லுகிற இந்த பதம் மூத்த மகனுக்கு உண்டான ஒரு ஆசீர்வாதம் என்று வேதம் வரையறுக்கிறது. அப்படியானால் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் இல்லையா? இருக்கிறது. ஆலயங்களிலே ஸ்தோத்திர பண்டிகையிலே ஆசீர்வாத தட்டு என்று வைப்பார்கள். அந்த ஆசீர்வாத தட்டிலே மட்டும்தான் ஆசீர்வாதம் இருக்கிறதா? அதற்காக நான் போட்டி போட வேண்டுமா? தேவையில்லை. ஆனால் எனக்கென்று இறைவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இழக்காதபடிக்கு நான் இருக்க வேண்டும். என் ஆண்டவர் தன்னுடைய படைப்புகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். இறைவன் தந்த பங்களிப்பை நான் இழந்து விடாதபடிக்கு இருக்க வேண்டும். இங்கே ஏசா அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை, அவனுக்கு கொடுக்கப்பட்ட சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் அலட்சியம் பண்ணினான். He was ignored his birthright. இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று வந்திருக்கும் பொழுது, நான் ஆண்டவருக்கு சொந்தமானவன் என்று சொல்லுகிற சூழலை நிலைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதை இழந்து போகிற மக்களாய் காணப்படக்கூடாது. அதைத்தான் இந்த அருமையான ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே பார்க்கிறோம். அவன் விற்று போட்டான்.
இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே இறைவன் தந்த அதிகாரங்களையும் அனுபவத்தின் சாட்சிகளையும் நான் இழந்து போகாதபடிக்கு காக்க வேண்டும். ஒரு வாலிபன் ஒரு ஆற்றங்கரை ஓரமாக நடந்து போய் கொண்டிருந்தான். அங்கே சில களிமண் உருண்டைகளை பார்த்தான். அவற்றை எடுத்து அவன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அள்ளி பையில போட்டுக்கிட்டு ஒன்று ஒன்றா தூக்கி போடுறது ஆத்துல. அடுத்த கல்லை எடுத்து அந்த கல் அடிக்கிறது. சில கல் பட்டது, சில கல் படவில்லை. ஆனால் அவனிடத்துல கையில ஒரு இன்னும் இரண்டு கற்கள் இருக்கும் பொழுது அவன் வீசின ஒரு கல் கரெக்டாக அதில் பட்டது. அது பளிரென்று மின்னிய ஆரம்பிச்சுதான். என்ன மின்னுகிறதே இது, இந்த களிமண் உருண்டை என்று சொல்லி தன் கையில இருந்த இரண்டு கற்களையும் அவன் உடைத்து பார்த்தான். அது வைரக்கற்கள். வைரக்கற்கள் சேற்றிலே பூசப்பட்டதாய் காணப்பட்டது. ஆகா, என்னுடைய இத்துணை கற்களை இழந்து விட்டேனே என்று நினைத்தான். அப்படித்தான் நாம் அலட்சியமாக ஒன்றை கையாளும் பொழுது இறைவன் நமக்கு தர விரும்புகிற பல்வேறு ஆசீர்வாதங்களை இழந்த மக்களாய் காணப்படும். அன்புக்குரிய விசுவாசிகளே, ஏசா தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியத்தால் இழந்தான். இன்றைக்கு இறைவன் தருகிற ஆசீர்வாதங்களை நாமும் கூட அதை போலத்த அலட்சியங்களாய் இழந்து விடாதபடிக்கு என் ஆண்டவர் எனக்கு தந்தவற்றை கிருபையா எண்ணுகிறேன், விலையேறப்பட்டதா எண்ணுகிறேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்வு நிறைவின் வாழ்வாய் காணப்படும். அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிக்கட்டும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாங்கள் ஏசாவை போல இழந்து விடாதபடிக்கு என் ஆண்டவரோடு ஒன்றித்து வாழவும், நீர் தந்திருக்கிற ஆசீர்வாதத்தின் மதிப்பை உணர்ந்து வெளிக்காட்டவும் பாதுகாக்கவும் உதவி செய்யும். எங்களை வழிநடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.